சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
வணக்கம் மகளே. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நடிகர் விஜய் அந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு இறந்தவங்களுடைய குடும்பத்தினரை நேரில் போய் சந்திக்கலை, அவங்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தலை, நிவாரண நிதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. அந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்று மாலை ஒரு 4:45 மணிக்கு தன்னுடைய ட்விட்டர் பேஜில் நடிகர் விஜய் ஒரு அட்டகாசமான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் ஒரு அதிரடியான வீடியோ அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறேன். அந்த வீடியோவில் நடிகர் விஜய் ஆளுகின்ற திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கார். ஒவ்வொரு கேள்விகளும் ஒரு நெத்தியடி கேள்விகளாக இருக்குது. மேலும் திமுக தலைமை உசுப்பேற்றுற விதமாகவும் அந்த கேள்விகள் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நம்ம டீகோட் பண்ணி விஜய் அதில் என்னென்ன விஷயங்களை சொல்ல வந்திருக்கார், ஏன் விஜய் இந்த மாதிரி பேசினார், விஜயுடைய பேச்சு என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும், விஜய் ஏன் இந்த மாதிரி பேசுவதற்கு என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களாக பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
Karur சம்பவம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் மோசமான ஒரு அரசியல் சித்து விளையாட்டு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஆளுகின்ற தரப்பு அது வந்து நாங்கள் எதுவுமே செய்யலை, எங்களுடைய கைங்கரியம் இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு ஆளுகின்ற தரப்பு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஆளுகின்ற தரப்பு அந்த மாதிரி பொதுப்படையாக தன்னுடைய கைகளை கழுவிட்டு செல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செல்ல முடியாது. ஏனென்றால் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தது வந்து ஆளுகின்ற தரப்பு தான். அவங்க தான் அந்த இடத்தை கொடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது அதற்கு முதலாக பொறுப்பேற்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுகின்ற தரப்பு தான். அவங்க திமுகவுடைய ஆளுகின்ற தரப்பு, மாவட்ட காவல்துறை தலைவராக இருக்கட்டும், மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும், அவர் தான் அதற்கு முதல் முதலாக பொறுப்பு. மேலும் இந்த சம்பவத்தின் போது பல்வேறு அசம்பாவிதங்கள் நடந்ததாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வந்திருக்கு. ஆனால் இந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள், அந்த கரூர் பகுதியை சார்ந்த மக்கள் பேசக்கூடிய தகவல்கள் எந்த ஒரு தகவல்களுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரல. இதை நம்ம ஆணித்தரமாக பதிவு பண்ணுறோம். எந்த ஒரு செய்திகளுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரல. நான் இந்த கரூர் சம்பந்தமாக டிவியை பார்க்குறதே விட்டுட்டேன். எல்லாமே நம்ம சோசியல் மீடியா தான் பார்க்குறேன். அதில் இருந்து தான் முக்கியமான தகவல்கள் வருது. உண்மை செய்திகளை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருட்டடிப்பு செய்கின்றன அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பார்த்தீங்கன்னா உண்மையான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்காது. சரி, இப்போ விஜய் ஏன் இப்படி பேசியிருக்கார், விஜய் இந்த பேசுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் தழுதழுத்த குரலில் தான் பேசுறாரு. அவருடைய குரலில் ஒரு தழுதழுப்பு தெரியுது. ஓன்னு விட்டால் அழுதிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. மிகவும் அந்த சம்பவம் அவர் மனதளவிலையும் மிகப்பெரிய அளவில் ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கார். மிகப்பெரிய அளவில் அவரை பாதிச்சிருக்கு. ஸோ நம்ம கூட்டத்தில் கிட்டத்தட்ட 41 பேர் இறந்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த விஷயம் அவரை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. ஸோ அதனால் அவருடைய பேச்சில் அந்த குரல்லே ஒரு சோகம் கலந்து தான் பேசியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஎம் சார் என்ன பழி வாங்கன்னு நினைச்சீங்கன்னா என்ன பழி வாங்குங்க, மக்களை விட்டுருங்க, அப்பாவி மக்களை விட்டுருங்க, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படிங்கிற லெவலில் பேசியிருக்கார். மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. மேலும் அவர் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என்ன சொல்கிறாருன்னா, மீண்டும் ஒரு எழுச்சியோட நம்முடைய அரசியல் பயணம் தொடங்கும், இத்தோடு முடிவதில்லை, இத்தோடு நான் வீழ்ந்து விட மாட்டேன், நான் வீழ்ந்து விடுவேன் என்று நினைத்தாயோ மீண்டும் நான் எழுந்து வருவேன் அப்படிங்கிற விதத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு மெசேஜை கொடுத்திருக்காரு. மேலும் விஜய் ஆளுகின்ற தரப்புக்கு ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அதுவும் சிஎம்ஐ பார்த்து கேட்டிருக்கார். என்ன கேட்குறாரு அப்படின்னா, எல்லா இடத்துலையுமே நான் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களுக்கு சென்று தேர்தல் பரப்புரையை பிரச்சாரத்தை பண்ணியிருக்கேன். எந்த ஒரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நிகழலை. பட் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்தது? நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்த இடத்துல தானே நாங்கள் பேசணும், நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிற அளவில் அவர் பேசியிருக்கார். மேலும் அவர் ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். அதாவது கரூரில் இருக்கக்கூடிய அந்த வேலுச்சாமிபுரத்தில் அந்த இடத்துல நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த கரூர் பகுதி மக்கள் ஒவ்வொரு சோசியல் மீடியாலையும் அவங்க தானாக தன்னெழுச்சியாக முன் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பாக இருக்குது. கடவுளே நேரில் வந்து உண்மையை சொல்கிறாரோ அப்படிங்கிற விதத்தில் எனக்கு என்ன தோன்றுது அப்படிங்கிறத ஒரு விஷயமா படுறார். ஸோ எந்த விதத்தில் ஒரு மனிதனை பாதித்திருந்தால், மனதளவில் பாதித்திருந்தால் அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேசுவார் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கணும். அதுவும் ஒரு உச்சபட்ச நடிகர், கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஒரு 2 படம் நடித்தாலே 600 கோடி. அவரால் 2 படத்துக்கு மேலே நடிக்க முடியும். வருடத்துக்கு 3-4 படங்களை நடிக்க முடியும். கிட்டத்தட்ட 1500 கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதன் அதையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது அதில் நான் ஒரு வித்தியாசமான விஷயமாகத்தான் பார்க்கிறேன். இந்த காலத்தில் ஒரு 50,000 60,000 கிடைச்சாலே பின்னங்கால் பெறையில் அடிக்க ஓடுறோம். பட் ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர், ஒரு திரைப்பட நடிகர் இந்த மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய வருமான வாய்ப்புகளை புறந்தள்ளி விட்டு அரசியலுக்கு வர்றாரு. பட் ஆனால் அவருக்கு கிடைத்த பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு துயரமான ஒரு முடிவு, ஒரு சோகமான முடிவு. எந்த ஒரு மனிதனையும், மனசாட்சியுடைய மனிதனையும் இந்த நிகழ்வு பாதித்துவிடும். ஆளுந்தரப்பு என்னதான் இதில் எங்களுடைய தொடர்பு இல்லை அப்படின்னு கையை கழுவினாலும் அவர்கள் அந்த மாதிரி எளிதாக நகன்று சென்றுவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா இடத்தை தேர்வு செய்து கொடுத்தது நீங்கள். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு இடத்துல நீங்கள் வந்து கணக்கு பார்த்துருக்கணும். எவ்வளோ மக்கள் வர்றாங்க, எவ்வளோ மக்கள் கூடுது, கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்குது. அப்போ ஃபோர்ஸ் அதிகரித்து கொண்டே, இதை யார் செய்யணும்? புஸ்ஸி ஆனந்த் செய்யணுமா, இல்லை விஜய் செய்யணுமா? உங்களுடைய காவலர்கள் தான் செய்யணும். ஸோ இதையெல்லாம் அரசாங்கம் செய்ய தவறிவிட்டது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் இருக்குது. மேலும் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியினர்கள் வந்து முட்டு கொடுக்குறாங்க. அது உண்மையில ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமாக பார்க்குறேன். திருமாவளவனாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கட்டும், கடுமையான முட்டு கொடுங்க. திருமாவளவன்ட்டெல்லாம் கேட்குறாங்க. ஒரு பத்திரிகையாளர் விமான நிலையத்தில் ஏதோ ஒரு பகுதியில் கேள்வி கேட்குறாரு. அதாவது கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் இந்த மாதிரி அதிரடியாக செல்லவில்லையே, உடனடியாக ராவோடு ராவா செல்லவில்லையே, ஏன் கரூருக்கு மட்டும் முதல்வர் அலறி அடித்து கொண்டு ராவோடு ராவா வர்றாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நம்முடைய தொல் திருமாவளவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தராக இறந்தாங்க, ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் ஒவ்வொருத்தராக இறந்தாங்க. பட் ஆனால் இது தொடர்ச்சியாக 41 பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு மழுப்பலான ஒரு பதிலே சொல்கிறார். ஸோ இந்த மாதிரியான மழுப்பலான பதிலெல்லாம் வந்து 1980-90களில் சொல்லியிருந்தீங்கன்னா நம்பியிருப்பாங்க சார். நீங்கள் 2025 இருக்கோம், உள்ளங்கையில் எல்லாமே மொபைல் ஃபோனில் எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரியான பதில்களை கொடுக்கும்போது உங்கள் கட்சியினரே, உங்களுடைய சொந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரே என்ன மாதிரி உங்களை நினைப்பாங்க, என்ன மாதிரியான உங்களை எடை போடுவார்கள்? ஸோ நான் மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் தான் தொல் திருமாவளவன். சமீப காலமாக கூட்டணிக்காக அவர் முட்டு கொடுக்கக்கூடிய அந்த பேச்சுக்களை எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்குது. ஏன்னா ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தொல் திருமாவளவன், ஒரு சுயமரியாதை மிக்க தலைவர், தன்னுடைய இனத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு தலைவர் தான் அவருடைய இந்த பேச்சில் எனக்கு மிகப்பெரிய அவர் மீது இருக்கக்கூடிய அந்த அவர் மீது ஒரு மதிப்பு வச்சுருப்போம் இல்லையா, அது அப்படியே குறைக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் விஜயுடைய இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருடைய தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. சோர்ந்து போன தொண்டர்களுக்கு விஜயுடைய பேச்சு ஒரு டானிக்காக, ஒரு அருமருந்தாக மாறியிருக்கு. மேலும் நிறைய பேர் சொல்கிறாங்க, விஜய் கடைசியில் பேசிய விதம் சரியில்லை, அதாவது சிஎம் சார் நீங்கள் என்ன எது வேணாலும் பண்ணுங்கள், மக்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது ஆளும் தரப்பை தூண்டக்கூடிய செயலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்கிறாங்க. உண்மையிலேயே விஜய் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கும் அந்த ஒரு கருத்து இருந்தது. பட் ஆனால் இதே திமுக தலைவர் என்ன பேசினார்? தொட்டுப்பார், முன்னே முடிந்தால் தொட்டுப்பார், தூக்கி விட என்ன தூக்கி விட முடியுமா, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்லாம் பேசினார். ஸோ ஒரு மாநில முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தொட்டுப்பார் சீண்டிப்பார் அவர் பேசலாம். பட் ஆனால் விஜய் இதை பேசக்கூடாதா? ஒரு கட்சியுடைய வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர், மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு தலைவர், அவர் பேசினால் மட்டும் இது தவறாக முடிஞ்சிடுமா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் பேசியதில் எந்தவித ஒரு தவறும் இல்லை. அவர் மிக சரியாகத்தான் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.